என்னது? தவறா பேசுறவங்களே சொல்றாங்கப்பா, தவறா பேசுறவங்க சொல்றாங்க.
ஓகே, ஒரு சில ஊடகங்கள் தவறான தலைப்புகள் போடுறதோ தேவையில்லாத விஷயங்கள் பேசுறதும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகேங்களா? எல்லா ஊடகங்களும் கிடையாது, ஒரு சில ஊடகங்கள். அனை கண்டிப்பா தோழர், நீங்க ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? கண்டிப்பா
அதான் சொல்லிட்டேன்ல.
த- தம்பி த- த- தம்பி தம்பி அஹ், த-
அதெல்லாம் சொல்லல.
இல்ல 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 தம்பி, நான் சரி.
அதை கேளுங்க.
பில்டிங் போயிட்டு இருக்கு, நல்லபடியா போயிட்டு இருக்கு.
இல்லங்க, கேட்கலங்க.
நன்றி.
தவறா கேள்வி கேட்டிருக்கோமா?
இன்னியா சரி.
இல்ல, யாரு என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லையே.
சோ பில்டிங் போயிட்டு இருக்குங்க. இப்ப கடந்த சரி, நான் பேசுறேன், நன்றி. இப்போ இப்போ வந்து ஜனவரி மாசம் எங்களுக்கு வந்து லோன் சாங்ஷன் ஆச்சு. அது திரும்ப பில்டிங் தொடங்குறதுக்கே நாலு மாசம் ஆச்சு. ஏன்னா நாங்க வந்து அந்த பிக்சட் டெபாசிட் போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு. ஏப்ரல் மேல இருந்து தான் நாங்க பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம். இப்போ அஞ்சு வருஷம் தாமதமானதுனால பழைய இன்ஜினியர்ஸ், பழைய ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், ஆர்கிடெக்ட்ல இருந்து எல்லாருமே கொண்டு வரது பெரும் பாடா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க, சில பேர் வரல. அப்படிங்கிறப்ப புது ஆட்களை நியமிச்சு, இப்போ பேங்க் உள்ள வந்துட்டதுனால பேங்க் சட்ட விதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு வழக்குகள் பார்க்கணும். அந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சு இப்போ கடந்த மூணு மாசமா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. நவம்பர் டிசம்பர் மழைக்கு முன்னாடி வெளி கட்டமைப்பை முடிச்சிடணுங்கிறதான் இப்ப திட்டமா இருக்கு. ஸோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. அவங்க கொடுத்துருக்க டேட் மார்ச், மார்ச்குள்ள முடிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான எவ்வளவுக்கு எவ்வளவு செலவை குறைக்க முடியும், எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா முடிக்க முடியுமோ அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு இருக்கோம்.
பிஃபோராவே முடிக்கணும். நம்ம
கண்டிப்பா more than thirty to forty percent.
லெட்டர் கொடுத்துருக்கோம்.
நீங்க வெளியில போய் நீங்க விசாரிச்சீங்களே தெரியும், உங்களுக்கு வாங்கின சம்பளம் கோவிடுக்கு முன்னாடி எவ்வளோ, இப்போ வாங்கின சம்பளம் எவ்வளோ, நீங்க வாங்கின மண்ணு வேற எவ்வளோ, இன்னைக்கு எவ்வளோ, இரும்பு எவ்வளோ, இன்னைக்கு எவ்வளோ. முக்கியமா சம்பளங்கள் ரொம்ப ரொம்ப உயர்ந்துருச்சு. தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் மேல போயிடுச்சு. அது எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிருக்கோங்க. எல்லா எல்லாமே முதல்ல ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அனௌன்ஸ் பண்ணிருக்கிறோம். எதுங்க தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேல போயிடுச்சுங்க. அதாவது ஃபார்ட்டி பர்சன்ட்.
இல்லைங்க, அது எல்லாமே
ஏன்னா பில்டிங் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் எவ்வளவு வந்திருக்கு. ஏன்னா இன்னும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், முடியும் போது நான் உங்களுக்கு சொல்றேன்.
டென்டேட்டிவா தான் இப்ப சொல்ல முடியும்.
அதாங்க அவங்க மார்ச் தான் கொடுத்துருக்காங்க.
கலை நிகழ்ச்சி பேசிட்டு இருக்கோம்.